அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் வந்து முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை பொக்கிஷமாக நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுக்காக உண்மையான பழமொழி உண்மையான அர்த்தம்லாம் நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அதையும் தாண்டி நிறைய பயனுள்ள விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துறோம் அப்படின்னு தெரியல இல்லையா? ஸோ இனிமேலாவது நம்மளுடைய அவங்க எது சொன்னாலும் அதுல வந்து ஒரு காரணம் காரியம் இல்லாம நம்ம முன்னோர்கள் எந்த விஷயத்தையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி வந்து அவங்க ஃபாலோ பண்ண நிறைய விஷயங்களை, நம்ம மறந்த விஷயங்களை வந்து தொடர்ந்து இன்னும் நம்மளுடைய பதிவுல இந்த பழமொழிகளோட சேர்த்து அதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில இன்னைக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு பதிவானது, அதாவது இந்த வெத்தலை பாக்கு போடுவாங்க இல்லையா, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த காலத்துல இருந்தே ஒரு பாரிம் பாரம்பரியமான ஒரு வழக்கமா தான் அந்த தாம்பூலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாம்பூலம்ன்றது பேசிக்காவே இந்த வெத்தலை பாக்கு போடுறதுதான். வெத்தலை பாக்கு குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான பெயர் தான் இந்த தாம்பூலம். ஸோ நம்மளுடைய பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் எல்லா ஒரு சுப காரியங்களையும் சரி, இல்லை மற்ற எல்லாத்துலேயுமே வந்து ஒரு முதன்மையானது அப்படின்னா இந்த தாம்பூலத்துக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். ஸோ இது வந்து பாரம்பரியமாவே நம்ம பண்ணிட்டு இருந்தது, அதை நம்ம மறந்துட்டோம். நம்ம முன்னோர்கள்லாம் வந்து நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் நம்ம வெத்தலை போடுறத பார்த்துருப்போம். மூணு நேரமே அவங்க வந்து வெத்தலை போடுவாங்க. ஸோ நம்ம வந்து ஒரு வயசு ஆனதுக்கு அப்புறம் இவங்க வந்து போடுறாங்க, அதாவது வயசானவங்க வெத்தலை போடுவாங்க அப்படிங்கறத நமக்கு தெரியும். ஆனா அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் வந்து அதான் சொன்னேன் இல்லையா, ஒரு காரணம் ஒரு காரியம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க செய்ய மாட்டாங்க. ஒண்ணு வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும், இல்லை நம்ம ஆரோக்கியம் சம்பந்தமானதா இருக்கும். ஸோ அந்த வகையில இந்த வெத்தலை போடக்கூடிய பழக்கம் வந்து இப்போ நம்ம வந்து அதெல்லாம் மறந்துட்டோம். ஏன் அதை அவங்க பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து வாதம், பித்தம், கபம் இது மூணுமே வந்து சமச்சீரான அளவுல வந்து இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒண்ணு அதிகமானா கூட நமக்கு வந்து ஆரோக்கிய குறைபாடு வந்துடும். இதை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய வகையில தான் அவங்க வந்து இந்த வெத்தலை பாக்கு போடக்கூடியது, அதாவது இந்த தாம்பூலம்னு சொல்லுவாங்க இல்லையா, தாம்பூலம் தரித்தல்னு சொல்லுவாங்க. தரித்தல்னா இந்த போடுறது, தாம்பூலம் போடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இப்ப இந்த வெத்தலை அப்படின்னு சொல்லும்போது அது என்னது, அதுல வந்து கபத்தை போக்கக்கூடியது இருக்கு. அதே மாதிரி சுண்ணாம்பு, அது வந்து என்னது, வாதத்தை போக்கக்கூடியது. அதே மாதிரி பாக்குன்றது பித்தத்தை போக்கக்கூடியது. ஸோ இதனாலதான் அவங்க சாப்பாட்டுக்கு அப்புறம் மூணு வேளையுமே வந்து அதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வெத்தலை, அதாவது வெத்தலை அப்படிங்கிறது வந்து இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அப்ப இந்த வெத்தலை பாக்கு வந்து அவங்க எப்படி போட்டிருக்காங்க, அதுக்கும் வந்து ஒரு டைம் டேபிள் மாதிரி அவங்க வச்சிருக்காங்க. எப்படி போடணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க.
வெத்தலை எடுத்துட்டு வெத்தலையிலையும் வந்து மூணு வகையான அந்த வெத்தலை இருக்கு. அதை இளந்தளிர் வெத்தலைன்னு சொல்லுவாங்க, கற்பூர வெத்தலை சொல்லுவாங்க, இந்த மாதிரி கரும்பச்சையா இருக்கக்கூடிய ஒரு வெத்தலை சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அதுலயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. காரமா இருக்கும் சில வெத்தலை, நல்லா காரமா இருக்கும், கும்பகோணம் வெத்தலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வெத்தலையை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ காலையில என்ன பண்ணுவாங்களாம், சாப்பாட்டுக்கு அப்புறம் வந்து பாக்கு, அதாவது காலையில பாக்கு வந்து அதிகமா சேர்த்து வெத்தலை போடுவாங்களாம். வெத்தலை பாக்கு, பாக்குன்றது வந்து இந்த நம்ம யூஸ் பண்றோம்ல இந்த ரோஜா பாக்கு, அஜந்தா பாக்கு, இந்த மாதிரியான ஸ்வீட் உள்ள பாக்கெல்லாம் கிடையாது. கொட்டை பாக்கு சொல்லுவாங்க, அந்த பாக்கு தான் யூஸ் பண்ணணும். களிப்பாக்கு, கொட்டை பாக்குன்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த காலத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி சுண்ணாம்பு வந்து நல்ல வாசனையா உள்ள சுண்ணாம்பு அந்த மாதிரி இல்லை, கல் சுண்ணாம்பு. ஸோ இது மூணும் அவங்க வந்து வெத்தலை. ஸோ இந்த மூணு வந்து அவங்க கொஞ்சம் சுண்ணாம்பு வச்சு அதை பாக்கு வச்சு நம்ம போட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்ப காலையில அவங்க எப்படி வெத்தலை போடணும் அப்படிங்கறத சொல்றாங்கன்னா, பாக்கு வந்து கொஞ்சம் அதிகமா சேர்த்துப்பாங்களாம் வெத்தலை போடும்போது. ஏன்னா நமக்கு வந்து மலச்சிக்கல் வரக்கூடியாது வரக்கூடாது. அதே மாதிரி நம்ம வயிறு வந்து சுத்தமாகணும் அப்படிங்கிறதுக்காக மார்னிங் டைம்ல வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாக்கு கொஞ்சம் அதிகமா சேர்த்து வெத்தலை போட்டிருக்காங்க. அதே மாதிரி நண்பகல்ல மத்தியான நேரத்துல சுண்ணாம்பு வந்து கொஞ்சம் அதிகமா சேர்த்து வெத்தலை போட்டிருக்காங்க. இது எதுக்குன்னா நம்ம உடம்புக்கு வந்து கால்சியம் சத்து வந்து வேணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி ஆஹ் செரிமானத்துக்கு, இப்ப நம்ம மத்தியானம் கொஞ்சம் ஹெவியா ஃபுட் எடுத்தோம்னா அது செரிமானத்துக்கு வந்து ஏதாவது செரிமான கோளாறு ஏற்பட்டுறக்கூடாது இல்லையா, அதாவது ஏதாவது வாய் தொல்லை அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடக்கூடாது இல்லையா. ஸோ அதை வந்து பேலன்ஸ் பண்றதுக்காகவும் சுண்ணாம்பு கொஞ்சம் அதிகமா போட்டிருக்காங்க மத்தியான வேளையில. அதே மாதிரி நைட்டு வந்து அவங்க எப்படி வெத்தலை போட்டிருக்காங்கன்னா, ஆஹ் இப்ப இது மூணு, இப்ப இது ரெண்டு முடிஞ்சது இல்லையா, இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது வெத்தலை. வெத்தலையை கொஞ்சம் அதிகமா சேர்த்துப்பாங்களாம். ஏன்னா இந்த வாய் துர்நாற்றம் இருக்கக்கூடாது. நம்ம இன்னைக்கு மவுத் வாஷ்லாம் யூஸ் பண்றோம்ல, அவங்க அந்த வெத்தலை தான் போட்டிருக்காங்க. அப்போ அந்த வெத்தலை வந்து ஒரு கிருமி நாசினியா இருந்திருக்கு. அதே மாதிரி வாய் துர்நாற்றம் இல்லாம இருந்திருக்கு. நம்மளுடைய வேற ஏதாவது கிருமி தொற்று நம்ம வாய்க்குள்ள வராம இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்காக, அதாவது குறிப்பா சளி பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதுக்காக தான். வெத்தலைனாலே இந்த கபத்தை போகக்கூடியதானே. ஸோ சளி பிரச்சனையும் இல்லாம இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஷெடியூல் அவங்க வந்து ஃபாலோ பண்ணதுனாலதான் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. எலும்பு தேய்மானம், இன்னைக்கு இருக்கக்கூடிய மூட்டு வலி, அந்த எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த சுண்ணாம்பு சத்து அதெல்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ எல்லா வகையான சத்துக்களும் வந்து இருக்குது இல்லையா. ஸோ இன்னைக்கு இளம் வயதினருக்கு, அதாவது ஆஹ் சின்ன வயசுல இருந்து ஆஹ் ஒரு அதாவது என்ன என்ன சொல்றது, இளம் வயதினருக்கு எந்த நோய் வருதுன்னே தெரியாத அளவுக்கு வந்துட்டு இருக்கு.
ஸோ இதெல்லாம் நம்மளுடைய மாறி வரக்கூடிய உணவு பழக்கம், அதே மாதிரி வாழ்க்கை முறை மாற்றம். ஸோ இதெல்லாம் வந்து இல்லாம இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆரோக்கியமா நம்ம முன்னோர்கள் சொன்னக்கூடிய எல்லா விஷயங்களையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். எடுத்த உடனே திடீர்னு ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்புறம் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில நம்ம இந்த வெத்தலை போடுறதே வந்து அதாவது இது ஒரு தவறான செயல், இதனால வந்து புற்றுநோயெல்லாம் வருது அப்படின்னு ஒரு வதந்தியை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. வெத்தலையை போடுறதுக்கு எப்ப ப்ராப்பரா போட்டோமோ அப்போ உடல் ஆரோக்கியமா நோய் நொடி இல்லாம நிறைய வருஷங்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட நம்ம ஹாஸ்பிட்டல் போய் நின்றுட்டு இருக்கோம். எந்த நோயும் நம்மளால வந்து தாங்க முடியல. அப்போ இதுக்கு என்ன காரணம்? வெத்தலையே அவங்க சொன்ன முறைப்படி நம்ம போடல. எப்போ அதுல புகையில சேர்த்து போட ஆரம்பிச்சோமோ அப்போ ஆரம்பிச்சது நமக்கு பிரச்சனை. உடல்ல நடக்கக்கூடிய சாதாரணமான எல்லா செயல்களும் அசாதாரணமா மாறிடுச்சு. இதுதான் வந்து இன்னைக்கு வர கேன்சர் வர்றதுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு இது ஒரு காரணமா இருக்கு. நம்ம பீடா அப்படின்னு ஒண்ணு, பீடா போடுறது சாப்பாட்டுக்கு அப்புறம், அதாவது நிறைய ஃபங்க்ஷன்லாம் அதையும் நம்ம தான் வந்து அறிமுகப்படுத்துறோம். பீடா போடுறதெல்லாம் அது எப்படி போட்டாங்க? அதுல வந்து ஜாதிக்காய் இருக்கும், அந்த ஏலக்காய், கிராம்பு, ஏ அந்த வெத்தலையோட சேர்த்து இதெல்லாம் போட்டா நம்ம அந்த ஃபங்க்ஷன்ல வந்து ஏதாவது சாப்பிட்டா கூட டைஜஸ்டன் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக, செரிமான கோளாறு இந்த பிரச்சனை இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்படி சாப்பிட்டுருக்காங்க. அதை தான் பீடான்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு என்னெல்லாம் செய்யறோம்? நிறைய புகையில கலந்து இந்த பீடி தூள்லாம் கலக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம். ஸோ இதெல்லாம் கலந்து நீங்க போட்டீங்க, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நிறைய நறுமண பொருட்கள்லாம் கலந்து போட்டோம்னா அப்ப நமக்கு எல்லா விதமான கேன்சரும் வரதானே செய்யும். ஏன்னா புகையிலை பத்தி தெரியாதவங்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு அஹ் நம்ம வந்து அவங்க சொன்னதை நம்ம அப்படியே கொஞ்சம் மாத்தி நம்ம ஸ்டைலுக்கு கொண்டு வந்து நம்ம போட ஆரம்பிச்சதுனாலதான் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை முறை வந்து ஒரு கேள்விக்குறியா நின்னுகிட்டு இருக்கு. அப்போ நம்ம வந்து இன்னைக்கு என்னென்ன நோய் வருது, என்னென்ன பிரச்சனைகள் வருதுன்னு தெரியாமலே வந்து சின்ன வயசுல இருந்து வயது வித்தியாசம் இல்லாம நோய் வர்றதுக்கு இதுதான் ஒரு முக்கியமான காரணம். அப்போ நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த அவங்களுடைய அந்த ஆரோக்கியம் சார்ந்த சொன்ன விஷயங்களை நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போமே. அது அந்த வெற்றிலை பாக்கு போடக்கூடிய, இந்த தாம்பூலம் போடக்கூடிய அந்த பழக்கத்தை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். கிராஜுவலா எதுனாலும் நம்ம பண்ணலாமே. மூணு வேளை போட்டாங்க இல்லையா, நம்ம ஒரு ஒரு வேளை போட்டு பார்க்கலாம். அதையும் முறைப்படி கொட்டைப்பாக்கும் சரி, கல் சுண்ணாம்பு இந்த மாதிரி முறைப்படி செய்யணும். அதே மாதிரி அந்த காம்பு கிள்ளுவாங்க, நுனியும் கிள்ளிட்டு நடுவுல இருக்கக்கூடிய அந்த ந நரம்புன்னு சொல்லுவாங்க, அதையும் எடுத்துட்டு தான் வெத்தலையை நல்லா தொடச்சிட்டு கல் சுண்ணாம்பு, அதே மாதிரி இந்த கொட்டைப்பாக்கு வச்சு வெத்தலை போடுவாங்க. இதுதான் வந்து முறையான அந்த போடக்கூடிய ஒரு விதம். ஸோ இதுதான் வந்து நம்ம மறந்த ஒரு விஷயம். இன்னைக்கு நோய் தொற்று நோய் தொற்று வர்றதுக்கு நம்ம வந்து நிறைய நம்மளே வழிவகுத்துக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ முன்னோர்கள் சொன்ன எல்லா விஷயங்களையும் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. முடிந்த அளவுக்கு நம்ம வந்து அதை உங்களுக்கு அந்த பதிவை வந்து நான் கொண்டு வரேன்.
ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான ஒரு பதிவோட, அதாவது உண்மையான பழமொழியாகட்டும் இல்லை ஒரு முன்னோர்கள் சொன்ன ஒரு பயனுள்ள தகவலாகட்டும், எதுனாலும் நம்ம பதிவுல தொடர்ந்து பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.